உலகெங்கும் உள்ள இறைவாணர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. ஒவ்வொரு மாதமும் எனக்கே எனக்கு யூனிக்கா நட்சத்திர பலாபலன்கள் பார்த்துக்கிட்டே வரோம். அந்த வகையில இப்ப நம்ம பார்க்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் என்னவென்றால், சரினா சரி, தப்புனா தப்பு, நான் யாருக்கும் எங்கேயும் வளைஞ்சு கொடுக்க மாட்டேன் என்று சொல்லக்கூடிய சனி ஆளுமையை தன்னகத்தே வைத்திருக்கக்கூடிய ராகுவின் கர்ம பதிவை அப்படி லைட்டா வாங்கிட்டு இருக்கக்கூடிய பூச நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன மேடம் பூச என்னென்னமோ சொல்றீங்க? சரி வாங்க பார்ப்போம். பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் எப்படியெல்லாம் இருக்க போகுது, நவம்பர் மாதம் என்னவெல்லாம் செய்ய காத்திருக்கிறது அப்படின்னு பார்த்தோமே ஆனால் ஒரு அஞ்சு விதமான பலாபலன்களை எதிர்பார்க்கலாம். எல்லாத்துக்கும் பொத்தாம் பொதுவாக சொன்னீங்க, எங்களுக்கு மட்டும் என்ன பாயிண்ட் பாயிண்டா சொல்ல போறீங்களா? எஸ், ஆமா. ஏன்னா குரு உச்சமடையக்கூடிய நட்சத்திரமே பூச நட்சத்திரம் தான். இந்த தடவை குரு வந்து அந்த இடத்துல அமர்ந்து உலகத்திற்கே ஒரு லைட்டை கொடுத்துட்டு இருக்காரு. அதிச்சாரமா ஆஹா மிதுனத்துல இருக்க மாட்டேன், நான் டைரக்டா என் வீட்டுக்கு தான் வருவேன்ற மாதிரி ஸ்வைங்கன்னு கிராஸ் ஆகி போன மாதமே குரு தன்னுடைய அதிச்சார பயிற்சியை ஆரம்பிச்சிட்டாரு. இந்த தடவை அப்படியே இருக்காரு. பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் வக்ரமாயி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா நவம்பர் மாசம் டிசம்பர் மாசம் இருந்துட்டு அப்படியே மேலக்கா திரும்ப பேக் டு ஃபார்ம்ன்ற மாதிரி மிதுனத்திற்கு போக போகிறார். ஓகே, பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருட நவம்பர் மாதம் எப்படி எல்லாம் இருக்க போகிறது என்று பார்த்தோம் ஆனால், முதல்ல கிளாரிட்டி கிடைக்க போகுது, செல்ஃப் அனௌன்ஸ்மெண்ட் கிடைக்க போகுது. தலைக்கு மேல லக்னம் தான் எடுப்பேன். லக்னத்துல குரு இருக்கும்போது ஆஹ் சுய சிந்தனை மேலோங்கும். நான் எனக்கு என் வாழ்க்கையை எப்படி டெவலப் பண்ணிக்கலாம், என்ன எப்படி டெவலப் பண்ணிக்கலாம், என்னை சார்ந்த விஷயத்தை வந்து எப்படி வலுப்பெற செய்யலாம், முதல்ல நான் எப்படி ஹெல்த்தியா இருக்கிறது, நான் ஊருக்கு உழைச்சி என்னால் எல்லாரும் வாழ்ந்துட்டாங்க, இனிமே நான் எப்படி வாழ்றது அப்படின்ற மாதிரியான ஒரு ஆஹ் ஒரு மாதிரியான சிந்தனை மேலோங்கும். இயல்பாவே கடகம் அப்படின்னாலே நான் சொல்லியிருக்கேன், அம்மா மாதிரி அம்மா மாதிரின்னா அம்மா தான் கடகம், தாயுள்ளம் கொண்ட கடகராசின்னு தான் பேசுவேன். அதில் நடுநாயகமா இருக்கக்கூடிய இந்த பூச நட்சத்திரக்காரர்களுக்கு என்னதான் நட்சத்திரநாதன் வலு குறைவாக இருந்தாலும் வக்ரகதியில இருந்தாலுமே அவருடைய நட்சத்திரமான உத்திரட்டாதியில தான் வக்ரகதியில இருக்காரு. ஸோ ஒன்றும் பெருசா நெகட்டிவா எதுவும் இல்லை. அதுவுமே இருபத்தி ஏழாம் தேதிக்கு அப்புறம் வக்ர நிவர்த்தி அடைந்து விடுவார். ஸோ பெருசா நம்ம கவலைப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. ராசிநாதனை பத்தி கேட்கவே வேணாம். அங்கங்க எல்லா இடத்துக்கும் ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை ஊர் சுத்திட்டு இருபத்தேழு நாளை கிராஸ் பண்ணிட்டு ஜாலியோ ஜில்கானாவா அவர் போயிட்டு இருப்பார். எல்லா நட்சத்திரத்துக்கும் ஹாய் பை சொல்லுவார். அதனால அவரை பத்தியுமே நம்ம பெருசா அழட்டிக்க வேணாம். இரண்டாம் வீட்டு அதிபதி இரண்டாம் இடத்துல கேது வந்து உட்காந்து ஒரு மாதிரி போயிட்டு இருக்கிற அமைப்பெல்லாம் மாறி கிட்டத்தட்ட இரண்டாம் வீட்டு அதிபதி லாபத்தை பாக்கியத்தை கொடுப்பதற்கு கடமைப்பட்ட செவ்வாயோடு சேர்ந்து பதினைந்தாம் தேதிக்கு மேல் அருள் பாவனை செய்ய போறார். ஓகே, பதினோராம் வீட்டு அதிபதி செம்ம ஸ்ட்ராங்கா இருக்காரு. அது என்ன சாமி வேணும், சூப்பரா இருக்க போறீங்க பூச நட்சத்திரக்காரங்க.
பூச நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரே வார்த்தையில் சொன்னால் பூரிப்பு அதிகரிக்கக்கூடிய மாதமாக இந்த நவம்பர் மாதம் மலர காத்திருக்கிறது. அஞ்சு விஷயம் நடக்கும்னு சொன்னேன். முதல் விஷயம் செல்ஃப் அனலைஸ்மெண்ட் நடக்க போகுது. ரெண்டாவது விஷயம் லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய தன்மையில் இருக்கு. மூணாவது விஷயம் கண்டிப்பாக இடம் மாற்றம், வண்டி மாற்றம், மனை மாற்றம்ன்ற மாதிரி இடம் மாற்றம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மாதத்திலிருந்தே ஆரம்பிக்க போகிறது. அதுக்கு ஒரு பிள்ளையார் சொல்லி போட போறீங்க. இங்கிருந்து எப்படி நகர்ந்து போகலாம் அப்படின்ற மாதிரியான ஏதோ ஒரு விஷயமோ இல்லை வேற இடத்துல இருந்து இந்த இடத்துக்கு வருவதற்கான ஒரு வாய்ப்போ இந்த தடவை பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இனிதே மலர காத்திருக்கிறது. ஓகே, நீங்க ஃபாரின்ல இருந்தா இங்க வர்றது, இங்க இருந்தா ஃபாரினுக்கு போறது, இல்ல வெளியூர் வெளிமாநிலத்துல வேலை பார்த்தா குடும்பம் குட்டியோட வந்து இருக்கிறது, இல்ல சொந்த வீட்டுக்கு திரும்புறது, ஏற்கனவே வாடகை வீட்டுல இருந்தா இப்போ சொந்த வீட்டுக்கு வர்றது, இல்ல சொந்த வீட்டுல ஏதோ ஒரு பிரச்சனையா இருந்ததுன்னா அதெல்லாம் சரியாகிறதுன்ற மாதிரி நான்காம் இடம் வழுக்க போகிறது. காலபுருஷனுடைய நான்காம் வீட்டுல தான் வந்து குரு உச்சமடைஞ்சு உட்காந்துருக்காரு. அப்படின்ற பட்சத்துல உங்களுடைய நட்சத்திரத்தை நோக்கி நகரும் போது கண்டிப்பாக வீடு மனை சார்ந்த ஒரு டிரான்சிட், ஒரு டிராவல், ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் கண்டிப்பா இருக்கு. ஓகே, இது வரைக்கும் உடல் ரீதியாக பட்ட அத்தனை கஷ்டத்துல இருந்து வெளில வர போறீங்க. இது நாலாவது பாயிண்ட் இந்த நவம்பர் மாசம். அஞ்சாவது, பேங்க் லோன் மூலமா உங்களுக்கான சில விஷயங்கள் நடக்க போகுது. உங்களுடைய நேற்ற ஹாரோஸ்கோப்ல செவ்வாய் எங்க இருக்காரு, குரு எங்க இருக்காருன்றதை பொறுத்து அது லோனா இல்ல பேங்க்ல வர கடன்காரனான்னு தீர்மானமாக போகுது. But whatever it is, bank சம்பந்தமான ஏதோ ஒரு விஷயம் இயங்க போகுது. கமிஷன் பேசஸ் மூலமா சில விஷயத்த பண்ணலாமான்னு மண்டக்குள்ள இருந்து ஏதோ ஒரு குடைச்சல் வரப்போது, அதை குரு கொடுத்தே தீருவார். நிறைய பேருக்கு தொழில் முன்னேற்றம், வாகன முன்னேற்றம், வாகன விருத்தி இதெல்லாம் இருக்கு. எதுல கவனமா இருக்கணும்னா வயிறு சம்பந்தப்பட்ட இடத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை ஒவ்வாமை என்று சொல்லக்கூடிய அலர்ஜியால் ஸ்கின் அலர்ஜி வர்றதுக்கும், இன்டைஜஷன் என்று சொல்லக்கூடிய சாப்பாடு செரிமானம் ஆகாமல் இருப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஏன்னா என்ன மேடம் நான்காம் இடத்துலதான் நல்லா இருக்காரு, அப்புறம் எதுக்கு நான் கவலைப்பட்டுக்கிட்டு அப்படின்னா அப்படி இல்லை. உணவு குழாய் என்று சொல்லக்கூடிய இடத்துல ராகு தனித்த ராகுவா உட்கார்ந்துருக்கார். அவர் உங்களுடைய எட்டாம் இடத்தில் இருக்கிறார். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். எட்டாம் இடத்துல ராகு இருக்கிறது, ரெண்டாம் இடத்துல இருக்கிறது கெட்ட பசங்க அந்த ரெண்டு பேரும், மற்ற யாரை வேணா சமாளிச்சிடலாம். இந்த ரெண்டு பேருக்கு நடுவுல எல்லாமே அடங்கி நட்சத்திரநாதன் வெளியில அதுவும் வக்கரமா இருக்காருன்ற போது பூச நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் உடல் உபாதைகளில் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். எல்லாத்தையும் விட்டுட்டு பிடிச்சிட்டு எங்கேயாவது ஓடிடலாமான்ற மாதிரிலாம் மைண்ட் ஏதாவது ஒரு சில நிகழ்வுகளை கொடுக்கும். ஆனா அதை எப்படி விட முடியும்? உங்களை வச்சு தானே, நீங்க தான் ஏடிஎம் பேங்க், உங்களை வச்சு விட்டுற முடியுமா? அது பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி. ஏன்னா பூசம்னாலே the most powerful, பசுவின் மடி, கன்றின் மடி. அது சொரக்க சொரக்க பால் வந்துட்டே இருக்கும், உங்களை கறந்துக்கிட்டே இருப்பாங்க எல்லாரும். அதுதான் பூச நட்சத்திரத்துக்கு கூட விதியே. சரி விடுங்க, நம்ம அப்புறம் பேசினா இது வந்து குணாதிசயம் மாதிரி ஆயிடும். பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை நிறைய பெருமைகள் தேடி வரக்கூடிய காலகட்டமா இருக்கு. ஒருவேளை உங்களுக்கு தசாபுத்தி நல்லா இல்லாத பட்சத்துல கண்டிப்பாக ஏற்கனவே பண்ண விஷயத்துக்காக சில ஆஹ் என்ன சொல்றது, சில ஆர்கியூமெண்ட்டு, சில என்கொயரிஸ் இதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்போ முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும்னா இப்போதான் விளையும். இந்த மாசம்தான் அதற்கான அஸ்திவாரமே போட போகுது. ஏன்னா செவ்வாய் ரொம்ப ஸ்ட்ராங்கா, அதுவும் இரண்டாம் வீட்டு அதிபதியோடு உட்கார்ந்துருக்காருன்ற போது உங்களுடைய சொல்லே ஒரு மாதிரி ஆளுமையா இருக்கும். அதுவும் நவம்பர் பதினஞ்சு தேதிக்கு மேலே சின்ராசை கையில பிடிக்க முடியாதுன்னா பார்த்துக்கோங்களேன். அந்த அளவுக்கு நான் யார் தெரியுமா, எனக்கு பின்னாடி யார் இருக்காங்க தெரியுமா, என்கிட்ட என்னெல்லாம் இருக்கு தெரியுமா அப்படின்ற மாதிரி ஆளுமை பண்பு அதிகரிக்கும். ஏன்னா இர எப்பயுமே சூரியன் ஆளுமை தன்மை தான். அவர் போய் செவ்வாயோட உட்கார்ந்துருக்கும் போது என்ன ஆகும்னா, அதுவும் ஒன்பதாம் வீட்டு ஆஹ் அதிபதி வந்து உச்சமாயிருக்காரு நம்மளுக்கு, அதுவே ஒரு பெரிய பிளஸ். பத்தாம் வீட்டு அதிபதி ஸ்ட்ராங்கா இருக்காரு. பதினோராம் வீட்டு இந்த ஒன்பது பத்து பதினொன்னு எல்லாமே நம்மளுக்கு வலுக்குது. பத்தாவதுக்கு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி வக்கரமாயி உட்காந்துருக்காரு. இது வரைக்கும் செலவு செலவு செலவுன்ற இந்த இடத்துல எல்லாம் நிலைமையெல்லாம் மாறி செலவு கண்ட்ரோலுக்குள்ள வரப்போகுது. கிளியர்? நிறைய பேருக்கு செலவுகள் குறைந்து வாய்ப்பு இருக்கு. திடீர்னு வந்து சில பேர் டூ பிஹெச்கேல இருந்து ஒன் பிஹெச்கே மாறுறது, இல்லை ஒன் பிஹெச்கேல இருந்து வந்துட்டு வேற சின்ன கம்மியான வாடகைக்கு போறது, இல்லை வீட்டு வாடகை கருதி வேற இடத்துக்கு போறது, இந்த மாதிரி வீடு சம்பந்தப்பட்ட பணத்தை எப்படி குறைக்கலாம்னு யோசிக்க போறீங்க. ஏன்னா நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல தான் குரு உட்கார்ந்துருக்கிறாரு. பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதி கொஞ்சம் விரயமாகிறாரு, வக்ரமாறாருன்ற போது விரயங்கள் வக்ரம் செய்யப்படும்ன்ற போது விரயத்தை எப்படி கம்மி பண்றதுன்னு யோசிப்பீங்க. இதுக்கு முன்னாடி பயங்கரமா தாட்புட் தஞ்சாவூர் நிறைய விஷயங்கள் பண்ணியிருப்பீங்க. இப்ப எப்படி செலவை கம்மி பண்றது, எப்படி சிக்கனமா இருக்கிறதுன்ற மாதிரியான எண்ணங்கள் பூச நட்சத்திரக்காரருடைய மைண்ட்ல எழ ஆரம்பிக்கும். வீட்டுல எப்படி வருமானத்தை செலவு பண்றது, எப்படி சேமிக்கிறது, எப்படி ஒரு நகை வாங்குறது, கண்டிப்பா எழுதி வச்சுக்கோங்க பூச நட்சத்திரக்காரர்கள். இந்த குரு அதிச்சார பயிற்சிக்குள்ளானாலும் சரி, இல்லை ஜனவரி மாசம் விட்டுருங்க, பிப்ரவரி மாசம் விட்டுருங்க, ஏப்ரல்ல இருந்து அடுத்த ஏப்ரலுக்குள்ள கண்டிப்பாக நகை வாங்கியே தீர்வீர்கள், வெள்ளி வாங்கியே தீர்வீர்கள். உங்களை குரு வாங்க வச்சே தீர்வார். இது வந்து வாய்ப்புகள் நூறு விழுக்காடு இருக்கு. இல்லை அதுல கொண்டு போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க, அதுல பண்ணி அதன் மூலமாக ஒரு ஆதாயம் வரும். நிறைய பேருக்கு இன்சூரன்ஸ் பணம், இன்சூரன்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், மியூச்சுவல் ஃபண்ட்ல போடுறதுன்ற மாதிரியான சில விஷயங்கள் வரும். குரு அப்படின்னாலே குழந்தையை குறிக்கக்கூடிய காரணி. அவரே தலைக்கு மேலே உட்கார்ந்தா உங்களுடைய குழந்தைகளுக்காக சில விஷயத்தை மேற்கொள்வீர்கள். உங்க குழந்தைகளுக்காக சில தியாகம் பண்றது, குழந்தைகளுக்காக சில சாக்ரிஃபைஸ் பண்றது, குழந்தைகள் கருதி சில விஷயங்கள் மேற்கொள்ளுதல் அப்படின்ற மாதிரி இந்த தடவை பூச நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் டிரான்ஸ்ஃபர்மேஷன் எதிர்பார்ப்பீங்க. வேற ஏதாவது பண்ணி பார்க்கலாமா, எனக்கு இங்கே செட் ஆகலையே, வேற மாதிரி போகலாமா, வேற மாதிரி போகலாமான்ற மாதிரி மைண்ட் ஒரு மாதிரி வேவரிங்ல இருக்கும். ஒரு டைலமாலேயே இருக்கும் ஒரு முதல் ஒரு பத்து பன்னெண்டு நாட்கள். அதுக்கப்புறம்லாம் சரியா போகும். ஸோ இந்த தடவை நான் சொன்ன மாதிரி கண்டிப்பாக இடம் மாற்றம், மனை மாற்றம், வண்டி மாற்றம், வாகன மாற்றம் நடந்தே தீரும்.
அப்படி இல்லாட்டி கூட இந்த ரூம்ல இருந்து அந்த ரூம், அந்த ரூம்ல இருந்து இந்த ரூம் மாறுவீங்க. இல்லைங்க நாங்கள் சொந்த வீட்டில் தான் இருக்கோம்னா உங்க வீட்டில் இருக்கக்கூடிய துணியெல்லாம் எடுத்து வச்சு திரும்ப அடுக்கி அந்த மாதிரி எதையோ ஒன்றை மாற்றி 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 வைக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இந்த மாதம் இல்லத்தரசிகளுக்கு நடக்க போகிறது. நிறைய தொழில் முன்னேற்றம் பற்றி யோசிக்க போறீங்க. வேலை செய்யக்கூடிய பூச நட்சத்திர ஆட்களாக இருந்தால் முதலாளிகளை விட்டு தொழிலாளியை விட்டு முதலாளி எப்படி ஆறுதுன்ற மாதிரி யோசிக்க போறீங்க. அதுக்கான வாய்ப்புகள் கூடி வருது. நீங்க ஆல்ரெடி முதலாளியாக தான் இருக்கீங்க அப்படின்னா எப்படி பேங்க் லோன் மூலமா சில விஷயத்தை மேற்கொள்ளன்ற மாதிரி குரு தலைக்கு மேல வரும்போது குரு ஜென்ம குரு வனவாசம் இதெல்லாம் இல்லை, குரு உச்சமா இருக்காரு, அது ஒன்றும் வனவாசத்தை கிரியேட் பண்ணாது. But still something like that கொஞ்சம் தனிமையில இருக்கக்கூடிய அமைப்பை உருவாக்கி கொடுக்கலாம். ஆனா அவர் உட்கார்ந்து உங்களுடைய ஏழாம் இடத்தை பார்வை செய்யறதுனால பெருசா நெகட்டிவா இருக்காது. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு இணக்கம் அதிகரிக்கும். குடும்பத்தோடு ஒரு இணக்கம் அதிகரிக்கும். குடும்பத்தோடு சேர்ந்து இருப்பதற்கான வாய்ப்புகள் வரும். இந்த மாதிரி நல்லவைகள் எல்லாம் வரக்கூடிய காலகட்டமாகத்தான் பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நவம்பர் மாசம் இனிதே மலர காத்திருக்கிறது. ஓகே, நீங்க படிக்கிற பூச நட்சத்திரக்கார குழந்தைங்களா இருந்தா சூப்பரா படிப்பீங்க. வெற்றி மேல் வெற்றி வாகை சுடுவீர்கள். இரண்டாம் இடத்தை அதிபதி ரொம்ப ஸ்ட்ராங்கா செவ்வாய் இருக்கும்போது போட்டி போட்டு படிப்பீங்க. அவன் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்துட்டானா நான் எடுக்கணும், அவன் ஒரு ப்ரைஸ் வாங்கிட்டானா நான் வாங்கணும் அப்படின்ற மாதிரி இருக்கும். நிறைய பேர் பிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ், உடலால் உங்களை காட்டக்கூடிய தன்மையெல்லாம் இருக்கும். நான் பத்தியா நான் எப்படி இருக்கேன், பத்தியா நான் எப்படி இருக்கேன்ற பத்தியா உங்களுடைய ஆஹ் உங்களுடைய உடல் வலிமையை காட்டி நிறைய பேர் இந்த ஜிம்முக்கு போறது, யோகாக்கு போறது, திடீர்னு வெயிட் போட்டுருச்சு. ஏன்னா குரு உட்காந்துல வெயிட் போடும், திடீர்னு இல்லாமல் கொஞ்சம் அமுல் பேபி மாதிரி ஆவீங்க. அதனால நான் உடனே வெயிட்டை குறைக்கணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும், உள்ளுக்குள்ள அப்படியே ஒரு ஞானம் வந்து, ஏன்னா பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதி விரயமா இருக்காரு. அவர் வேற புதன், அழகு இளமையெல்லாம் சொல்லக்கூடிய ஆடு. அவர் வந்து என்ன பண்ணுவாருன்னா தூண்டுவார், ஏய் திடீர்னு வந்து நீ அழகாயிட்டேன்னா நாட்டுக்கு கஷ்டம், அப்புறம் ஹீரோயின் ஹீரோயின்ஸ் தான் தூக்கி போட்டு ஒன்றா போடுவாங்க, உனக்கு டைம் இருக்கு, அதனால கொஞ்சம் வெயிட்டை கம்மி பண்ணிடு அப்படின்ற மாதிரி அவர் உட்காந்து நச்சரிப்பார். மிஸ்டர் செவ்வாய் வேலையே வெயிட்டை குறைக்கிறது தான், வேலையே வந்து சாப்பாடை கண்ட்ரோல் பண்றது தான், வேலையே வந்து என்னை காட்டுவது தான், ஸ்பீடா இருக்கிறது தான், கம்யூனிகேட் பண்றதான். நான் யார் தெரியுமா, எப்படி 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 என்ன பாரு என்ன பாரு என்ன பாருன்ற மாதிரி அப்படியே வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேச வச்சு பேச வச்சு செவ்வாய் ஸ்ட்ராங்கா இருப்பாரு. பத்தாவது கூட வேற சூரியன். எல்லாரும் என்னை பார்க்கறதுக்கு என்ன பண்ணணுமோ அந்த வேலையெல்லாம் இந்த மாதிரி பூச நட்சத்திரக்காரர்களுடைய வாழ்க்கையில் இந்த எல்லா பிளான்ட்டும் நீங்க தப்பு இல்லை பாஸ், மேல இருக்கிற ஒன்பது பேரும் தான் தப்பு. ஓகே, அதனால பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை எல்லா கிரகங்களுடைய ஆளுமையின் அடிப்படையில் கொஞ்சம் ஆஹ் தப்பா எடுத்துக்காதீங்க. இது நாள் வரைக்கும் இல்லாத கொஞ்சம் கர்வம் அதிகரிக்கும். ஆஹ் இது நாள் வரைக்கும் இல்லாத அளவுக்கு கொஞ்சம் ஆஹ் துணிச்சல், தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். உட்கார்ந்த இடத்துல இருந்தே பணம் சம்பாதிக்கலாமான்ற மாதிரி தாட் ப்ராசஸ் வரும். தயவு செஞ்சு வரும்போது முளையில கிள்ளி போட்டுருங்க. ஒரு அக்காவா, ஒரு தங்கச்சியா, ஒரு சகோதரியா, ஒரு பொண்ணா உங்கள்கிட்ட சொல்றேன், தயவு செஞ்சு நோ. உழைக்காமல் வரக்கூடிய பணம் ஒட்டவே ஒட்டாது. ராகு அந்த வேலையை செவ்வனே செய்வார். தலைக்கு மேல இருக்க குரு ஆமேன் போடுவார், பார்த்து நடந்துக்கோங்க. ஓகே, நீங்க வந்து இருபது வயதுல இருந்து நாற்பது வயதுக்குள்ள இருக்கக்கூடிய பூச நட்சத்திரக்காரர்களாக இருந்தாலும் இது வரைக்கும் வீட்டுல இருந்த பிரச்சனை எல்லாம் தீர்ந்து கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை அதிகரிக்க போகுது. ஏன்னா ஏழாம் இடம் முழுக்கிறது அப்படின்ற போது கணவன் மனைவிக்குள் இருந்த ஒற்றுமை அதிகரிக்க போகுது.
ரொம்ப நாளுக்கு அப்புறம் எங்கேயாவது டிராவல் பண்றது, ஷார்ட் டிராவல் பண்றது, கோவிலுக்கு போறது, குளத்துக்கு போறதுன்ற மாதிரி கொஞ்சம் கணவன் மனைவியோடு சேர்ந்து சில விஷயங்கள் மேற்கொள்ள போறீங்க. எங்கேயாவது போயிட்டு வரதுக்கான வாய்ப்புகள் அதிகரிக்க போகுது. ஓகே, நீங்க நாற்பது வயதுலேருந்து அறுபது வயது இருக்கக்கூடிய பூச நட்சத்திரக்காரர்களாக இருந்தால் இந்த நேரத்துல தான் உங்களுக்கு இந்த சந்திர தசை, செவ்வாய் தசை இதெல்லாம் வரும், ராகு தசைலாம் வரும். மிகுந்த கவனமா இருக்கணும். நிறைய பேர் உங்களை மேனிப்புலேட் பண்ணி ஏமாத்துறதுக்குன்னே வருவாங்க. அவங்களிடம் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். இடம் மாற்றம் கண்டிப்பாக இருக்கு. இடம் மாற்றம், வீடு மாற்றம், தொழில் மாற்றம் இருக்கும். பேங்க் சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு ப்ளஸ் ஆர் மைனஸ் இயங்க போகுது. உங்களுடைய நேட்டல் ஹாரோஸ்கோப் நல்லா இருக்கிற பட்சத்தில் கடன் கிடைக்க போகுது. நேட்டல் ஹாரோஸ்கோப்பில் ஒரு மாதிரி தசாபுதி இருக்குன்னா, செவ்வாய் ஆக்டிவேட் ஆகிட்டு இருக்காருன்னா கடன் வசூலிக்கிறதுக்கான ஆட்கள் வரப்போறாங்க. கொஞ்சம் கடனில் அவஸ்தைப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பார்த்து கவனமாக நடந்துக்கோங்க. சீக்கிரம் கடனை க்ளோஸ் பண்ணிட்டு இருக்கான வாய்ப்பையும் குரு கொடுப்பார். அதனால பெருசாக கவலைப்பட்டுக்க வேணாம். ஓகே, நீங்க அறுபது வயது தாண்டிய பூச நட்சத்திரக்காரர்களாக இருந்தீங்கன்னா ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. எஸ்பெஷலி நான் சொல்ற மாதிரி ஜீரண உறுப்புகளிடம் கவனம் தேவை. கால் சம்பந்தப்பட்ட ஏதோ ஒரு பிரச்சனை, அது ஐம்பது வயசுலேருந்தே ஆரம்பிச்சிடும். காலில் ஏதாவது ஒரு அரிப்பு, காலில் ஏதாவது ஒரு சிலந்தி மாதிரி இருக்கு, காலில் ஏதாவது திடீர்னு ஒரு புண்ணு வர்றது, டக்குன்னு அடிபட்டு அது ஆறாம இருக்கிறது, இந்த மாதிரி கால் சம்மந்தப்பட்ட, ஏன்னா சனி எல்லாம் அந்த இடம் தான் அவர் கொஞ்சம் வக்கரமா இருக்காரு. அது பாதச்சனி, சாரி இந்த இடத்துல போய் உட்காந்துருக்கக்கூடிய பாதத்தை இண்டிகேட் பண்ணக்கூடிய இடத்துல உட்காந்துருக்க, அது உங்களுக்கு பாக்கியஸ்தானமா வர்றனால முழங்கால்ல இருந்து கீழே இருக்கக்கூடிய கால், இந்த காஃப் மசில்னு சொல்ற இடத்துக்கு கொஞ்சம் மேலே கொஞ்சம் பெயின் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. காஃப் மசில் கொஞ்சம் பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பாதம் பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நல்லா உப்பு தண்ணி போட்டு நிறைய தடவை பாதத்தை வச்சு வச்சு ஒத்தி எடுத்தீங்கன்னா இதுவே ஒரு மிகச்சிறந்த பரிகாரமா இருக்கும். ஏன்னா உப்பெல்லாம் சந்திரன், நான் காரணமாக தான் சொல்றேன். ரெண்டாம் வீட்டு மிச்ச சூரியன் கேது, அவர் பிரச்சனை கொடுக்காம இருக்கிறதுக்கு உப்பு தண்ணியில கால் வைங்க. ஓகே, வெந்நீர் போட்டு அதுல உப்பு போட்டு காலை வச்சீங்கன்னா பூச நட்சத்திரக்காரர்களுக்கு பண ரீதியான, மன ரீதியான, உடல் ரீதியான பிரச்சனையும் சரியா போயிடும். இதுதான் ஒரே ரெமெடி இந்த மாதம். ஓகே, அடிக்கடி டைம் கிடைக்கும் போதெல்லாம் வெந்நீர்ல உப்பு தண்ணி உப்பு போட்டு அந்த உப்பு தண்ணியில காலை வச்சு வச்சு ஒத்தி எடுத்தீங்கன்னா பாதமும் சாஃப்ட் ஆயிடும், நம்ம பாவமும் குறைய ஆரம்பிச்சிடும். பெருசா நம்ம கவலைப்பட்டுக்க வேணாம். ஓகே, இந்த தடவை என்ன தெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்யலாம் என்றால் கண்டிப்பா முடிஞ்ச ஒரு தடவை திருவண்ணாமலை கிரிவலம் போயிட்டு வாங்க. இல்ல மேடம் எனக்கு அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, எனக்கு டைமே இல்லை, I have no டைம்னு சொல்லிட்டு சுத்திட்டு இருக்கிற ஆளா இருந்தீங்கன்னா, ஏன்னா குரு உங்களை அப்படிதான் அலையோ அலைன்னு அலைய வைக்க போறாரு. அதனால சுத்தி கூட ஆளா இருக்கிற பட்சத்தில் திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அருணாச்சலேஸ்வரியும் அம்பிகையும் மேல் அப்படி ஒரு ஜோதி தெரியும் பாத்தீங்களா, அந்த படத்தோட இருக்கிறத வால்பேப்பரை வச்சு டெய்லி நமஸ்காரம் பண்ணுங்க. அதுதான் ஒரே வழி, வேற வழியே கிடையாது. இல்லையா உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு போயிட்டு திங்கட்கிழமை திங்கட்கிழமை பால் கொடுத்து அர்ச்சனைக்கு கொடுத்துட்டு வாங்க, அபிஷேகத்துக்கு கொடுத்துட்டு வாங்க, அர்ச்சனை கொடுங்க உங்க பேர்ல. பால் கொடுக்க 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 இந்த தடவை தேவையில்லாத சில வருமானத்திற்காக முடக்க நிலை சரி செய்யப்படும். முடிஞ்சா ஒரு ரெண்டு மூணு பேருக்கு பால் வாங்கி கொடுங்க.
பரிகாரம்னு சொன்னா நீங்க வாங்கிக்க மாட்டாங்க, சரியா? வித்யா கார்த்திக் சொன்னா வாங்கவே மாட்டாங்க. அதனால சும்மா சாதாரணமா உங்க வீட்டுல டீ பால் வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி பால் வாங்கி கொடுங்க. ரெண்டு மூணு பேருக்கு பால் வாங்கி கொடுத்து பாருங்க. வருமானம் அப்படின்ற இடத்துல இருக்கக்கூடிய முடக்க நிலை இந்த மாதம் சரி செய்யப்படும். இதுதான் பூச நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரே ஒரு ரெமெடி இந்த நவம்பர் மாதம். ஓகே, இந்த தடவை நீங்க என்ன பார்ப்பீங்க அப்படின்னு நிறைய வானவில் பார்ப்பீர்கள், கலர் கலரா பலூன் பார்ப்பீங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க, லைஃப் வானவில் மாதிரி மாறப்போகுது, பயங்கரமான ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருக்கு, பெருசா நீ கவலைப்படாத, நான் இருக்கேன் அப்படின்றத இந்த சமிக்கையின் வாயிலாகத்தான் பிரபஞ்சம் உங்களுக்கு சொல்வதற்கு காத்திருக்கிறது. பூரிப்புகள் அதிகரிக்கக்கூடிய, புன்னகைகள் மலரக்கூடிய, பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடிய மாதமாகத்தான் பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது.